ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இன்றைக்கி வந்து thursday. Thursday அப்படிங்கும்போது நம்ம என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம், அதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறது இன்றைக்கி நான் சொல்லிடுறேங்க. இது வந்துட்டு நம்மளோட சகோதரி ஒருத்தங்க அவங்க வந்துட்டு சொன்ன ஒரு விஷயம். அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, அதாவது நமக்கு லைஃப்பில் வந்து நிறைய பணம், காசு, செல்வாக்கோட வந்து நம்ம வாழ்ந்திருப்போம். ஒரு ஸ்டேஜ் அது எல்லாமே வந்து இழந்திருப்போம். அப்போ நம்ம இழந்த பொருட்கள், இழந்த நகை, பணம் எல்லாமே வந்து நமக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கு ஒரு வழி. அது போக வந்துட்டு நம்மளோட செல்வங்கள், நம்மளோட பணம் எல்லாமே நம்மக்கிட்ட தங்கி இருக்கிறதுக்கான ஒரு வழி சிஸ்டர். எப்போவுமே நம்ம பணம் காசுக்கு சம்பாதிக்கிறோம், அதை பத்திரமா சேர்த்து வைக்கணும்னு நினைப்போம். ஆனால் அந்த பணம் காசு கிடைச்சதற்கு ஒரு நன்றியாவது நம்ம சொல்லியிருப்போமா? கண்டிப்பாக யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்படி ஏதாவது நம்ம சொல்லலைன்னா இனி இந்த மெத்தடை கண்டிப்பாக ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். லைஃப்பில் பணம் காசு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நிறைய மார்வாடிகள் வந்துட்டு இந்த முறையை தான் பயன்படுத்துகிறாங்க. மார்வாடிகள் பயன்படுத்துகிற ஒரு ரகசிய முறை இது அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்ம பயன்படுத்தும் போது உங்களுக்கு எங்கேருந்து பணம் வரும், எப்படி வரும்னே தெரியாதாமாங்க. பட் மணி க்ரோத்துங்கிறது நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்குமா. அந்த பணம், செல்வாக்கு இதெல்லாம் நம்மக்கிட்ட குறையவே குறையாது. அண்ட் வந்துட்டு இன்னொரு விஷயம், இந்த அடிக்கடி பேங்க்குக்கு நகை போயிட்டே இருக்குது, அப்படி கொண்டு போய் பேங்க்கில் வச்சா எங்களால் திருப்பவே முடிய மாட்டேங்குது, அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்கும் இல்லையா? அப்படியெல்லாம் ப்ராப்ளமில் இருக்கிறவங்களுக்கு கூட இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அடிக்கடி உங்கள் நகை வந்து பேங்க்குக்கு போகாது. அப்படியே பேங்க்குக்கு போச்சுனாலும் சீக்கிரம் நீங்கள் திருப்பிடுவீங்க. உங்கள் பணம், செல்வாக்கு அப்படியே உங்ககிட்ட இருக்கும். அது இன்னும் அதிகமாகறதுக்கான ஒரு மெத்தடு தான் இது. இதுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கும் இப்போ நான் சொல்கிற மெத்தடு வந்துட்டு குபேர பகவானை நினச்சி பண்ணுறது ஒரு விஷயம். இன்னொன்று குபேரருக்கு செய்கிற மாதிரியே மகாலட்சுமிக்கும் செய்யலாம் வியாழக்கிழமை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே நம்ம செய்யலாம், இல்லை யாரோ ஒருத்தருக்கு செய்யறனாலும் செய்யலாம், ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்தே நினச்சி கூட பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரிங்களா? ஸோ என்ன செய்யணும்னா, நம்ம சம்பாரித்த பணத்துலேருந்து நீங்கள் ஏதாவது ஒரு சேலரி அமௌண்ட் ஏதாவது உங்களுக்கு வந்திருக்கலாம், இல்லை யாராவது உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு திருப்பி கொடுத்துருக்கலாம், இப்படி ஏதாவது பணம் உங்ககிட்ட இருக்குன்னா அதிலிருந்து உங்களால் முடிஞ்ச தொகை ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ ஐம்பது ரூபாயோ எவ்வளோ ரூபாய் உங்கள் சக்திக்கு முடியுமோ அவ்வளோ ரூபாயை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த காசு நம்ம என்ன பண்ணணும்னா, இது வந்துட்டு வியாழக்கிழமை காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் பண்ணலாம், இல்லை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணலாம். இல்லைன்னா குபேரருக்கு உகந்த நேரம்னு சொல்கிறது ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே, ஃபைவ் தேர்ட்டிக்கு அப்புறம் நீங்கள் பூஜை செய்யலாம். அப்போ அந்த நேரத்தில் கூட நீங்கள் இந்த விஷயம் பண்ணலாம். மகாலட்சுமிக்குமே evening five thirty six ஓ கிளாக்குக்கு மேலே நம்ம பூஜை பண்ணும்போது அவங்க வீட்டுக்குள்ளே வர நேரம் அது. அப்போ அந்த நேரத்தில் நம்ம செய்கிறதுங்கிறது நல்லா உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ இந்த டைமிங்கை மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு நான் சொல்கிற விஷயத்த கரெக்டாக பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இது மாதிரி போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பயனுள்ள வகையில் இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. சரிங்களா? இப்போ நம்ம நான் சொன்ன மாதிரி உங்ககிட்ட இருக்கிற தொகை பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ ரூபாய் உங்களால் வந்து எடுத்து வைக்க முடியுமோ அத்தனை ரூபாய் வந்து எடுத்து வச்சுருங்க. இப்படி நம்ம எடுத்து வச்ச காசு நம்ம என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு நான் பிக்சரில் காமிச்சிருக்கேன் இல்லையா, இப்படி வந்துட்டு இந்த காசு வச்சு அந்த காசு மேலே ஒரே ஒரு நெய் தீபம் நீங்கள் போடணும். சரிங்களா? இது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஏன்னா பணத்தை வச்சு அது மேலே நம்ம தீபம் வைக்கிறோம். அப்போ அந்த தீபம் வந்து பார்த்து அந்த பணத்து மேலே படாத மாதிரி, எதுவும் டேமேஜ் ஆகாத மாதிரி கேர்ஃபுல்லாக நீங்கள் அந்த தீபத்தை வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்படி ஒரு தீபம் நீங்கள் சுவாமி படத்துக்கு முன்னாடி வைக்கணும். கூடவே ஏதாவது ஒரு சிவப்பு நிற பூவோ இல்லை ஆரஞ்சு கலர் பூவோ ஏதாவது ஒரு ஸ்வீட் பழம் ஏதாவது ஒன்று வச்சு ஒரு பிளேட்டு மேலே வச்சு வைக்கலாம் இது எல்லாத்தையும். இல்லைன்னா வாழை இலை இருக்கு இல்லையா, அது கிடச்சுன்னா அது மேலே வச்சு வைக்கலாம். ஏதாவது ஒன்று மேலே பணம் வச்சு அந்த பணத்து மேலே தீபம் வைக்கணும். இந்த தீபம் வந்துட்டு எவ்வளோ நேரம் இருக்கணும்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் இருக்கணும். அணையக்கூடாது. அந்த பதினஞ்சு நிமிஷமும் அணையக்கூடாது. இப்படி வச்சுட்டு இது கூடவே உங்ககிட்ட ஏதாவது நீங்கள் நகையெல்லாம் சேர்த்து வச்சுருப்பீங்க இல்லையா, மோதிரம், கம்மல், செயின் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த நகையெல்லாம் கூட எடுத்து வைக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு நகை மட்டும், ஒரே ஒரு மோதிரம் வச்சுருக்கேன், தங்க நகை மோதிரம், அது வச்சிடலாமான்னா அது வைக்கலாம். இல்லை வெள்ளி நகை தான் நான் வச்சுருக்கேன்னா அந்த வெள்ளி நீங்கள் வைக்கலாம். இப்படி உங்ககிட்ட நகை இருந்துச்சுன்னா அந்த நகை நகையும் சேர்த்து இந்த பூஜையில் நீங்கள் வைக்கலாம். இல்லையா வெறும் காசை மட்டும் கூட நீங்கள் வைக்கலாம். இப்படி வச்சு பதினஞ்சு நிமிஷமும் நீங்கள் என்ன பண்ணணும்னா குபேரரோட மந்திரம் ஓம் குபேராய நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை ஒரு பதினஞ்சு நிமிஷம் சொல்லலாம். இல்லை மகாலட்சுமியை வச்சு பண்ணுறீங்க அப்படின்னா ஓம் மகாலட்சுமியை போற்றி அப்படி ஏதாவது நீங்கள் சொல்லலாம். நார்மலாக உங்களுக்கு அவங்களோட நாமம் தெரிஞ்சாலே அவங்களோட பேரை சொன்னாலே போதும். இதில் வேறு எதுவும் நீங்கள் ஸ்பெஷலாலாம் பண்ண வேண்டியதில்லை. இப்படி பணத்தை வச்சு நம்ம வழிபாடு பண்ணிட்டு அந்த பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுங்க, அந்த பணத்தை எடுத்து நல்லா கையில் வச்சு நல்லா மனசார வேண்டிட்டு திருப்பி அந்த காசு எடுத்து ஒரு உண்டியல் போட்டு போட்டு வச்சுருங்க. தனியாக நீங்கள் சுவாமிக்குன்னே ஒரு உண்டியல் போட்டு போட்டு வச்சுருங்க. இந்த காசு எக்காரணத்தை கொண்டு நீங்கள் செலவு பண்ணக்கூடாது. இந்த காசு நீங்கள் சுவாமி கிட்ட வச்சு கும்பிட்டு இந்த காசு உங்கள் காசு கிடையாது. இதை நீங்கள் செலவே பண்ணக்கூடாது. இது வந்து நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தது. உங்களுக்கு வந்து கடவுள் வந்து உங்களுக்கு கொடுத்த பணத்தை நீங்கள் நன்றியோடு வாங்கிக்கிறீங்க இல்லையா, திருப்பி உங்களால் முடிஞ்சதை அவருக்கே நீங்கள் திருப்பி செய்யணும். இது வந்துட்டு என்னென்னா ஒரு வகையான நன்றி கடன். இது நிறைய பேத்துக்கு இந்த பழக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க வாங்குற பணம், சம்பளம், காசு ஏதாவது ஒரு லாபம் வந்துச்சுன்னா அதில் ஒரு தொகையை எடுத்து என்ன கொண்டு போய் என்ன பண்ணுவாங்கன்னா உண்டியலில் போட்டு வந்துடுவாங்க. சுவாமி உண்டியலில் அவங்களோட ஃபேவரட்டான காட் ஏதாவது இருப்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு கோவில் உண்டியலில் கொண்டு போய் அவங்கனால ஆன அந்த தொகையை வந்துட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. இப்படி செய்யும் போது என்னென்னா கடவுள் நமக்கு கொடுத்துட்டே இருப்பார். அவர் திருப்பி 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 அந்த அமௌண்ட்டை நமக்கு கொடுத்துட்டே இருப்பார். பணம் வரவுங்கிறது நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். சுவாமிக்கேன்னு நம்ம எடுத்து வைக்க வைக்க நம்மக்கிட்ட செல்வாக்கு சேருங்க. இந்த மாதிரியான ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ வந்து இது ஒரு ஒரு வாரமும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வியாழக்கிழமை இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க. பணம் செல்வாக்கு உங்ககிட்ட குறைவில்லாமல் இருக்கும். அதாவது அவர் நமக்கு கொடுக்குறாரு, மனசார நம்ம வாங்கிக்கிறோம். என்னால் முடிஞ்சதை திருப்பி நானும் உனக்கு கொடுக்குறேன், நன்றிகள் சொல்லி உனக்கு திருப்பி கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் முடிஞ்ச தொகையை திருப்பி கொடுங்க. அதனால தான் நான் சொன்னது உங்கள் சக்திக்கு தகுந்த அமௌண்ட். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு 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 கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். ஒரு ஒரு ஃபேமிலியில் அந்த அந்த காசை வச்சு தான் நிறைய கணக்கெல்லாம் போட்டு வச்சுருப்பீங்க.
அதனால் நிறையெல்லாம் கொண்டு போய் எடுத்து வைக்க முடியாது இல்லையா? அதனால் உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி குறைஞ்சது பத்து ரூபாயில் ஆரம்பித்து ஐந்து ரூபாய் கூட நீங்கள் எடுத்து வைக்கலாம். உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு இந்த காசை பூஜை பண்ணிவிட்டு ஒரு உண்டியலில் போட்டு வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கோங்க. இதை எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு கோவிலுக்கு, இப்போ அந்த சிஸ்டர் என்கிட்ட சொன்னது என்னென்னா, அவங்க திருப்பதி போவாங்களாம். ஒரு ஒரு வருஷமும் ஃபேமிலியாக வந்து டூர் போவாங்க திருப்பதிக்கு. நான் என்ன பண்ணுவேன், இந்த காசை கொண்டு போய் திருப்பதிக்கு போகும்போது அங்கே திருப்பதி உண்டியலில் அது எவ்வளோ ரூபாய் இருக்குதோ அந்த காசை அப்படியே கொண்டு போய் திருப்பதி உண்டியலில் போட்டு வந்துடுவேன் சிஸ்டர். நான் போட்டுட்டு வருவேன், எனக்கு ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் நடக்கும், ஏதாவது பெருசாக ஒரு சக்ஸஸ் கிடைக்கும், இல்லைன்னா ஏதாவது லாபம் வரும். இப்படி எனக்கு தொடர்ந்து நான் நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட பதினேழு வருஷமாக அவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்களாம். செம சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகுது. இனி வந்து பணம் காசு இல்லை அப்படின்னு புலம்புறாங்க, கடனே தீர மாட்டேங்குது, காசு பணமே நிற்க மாட்டேங்குது, நகையெல்லாம் நிற்க மாட்டேங்குதுன்னு நினச்சாங்கன்னா இதை வந்து செஞ்சு பார்க்க சொல்லுங்கள். இதெல்லாம் மார்வாடிகள் வந்து சீக்ரெட்டாக பண்ணுவாங்க சிஸ்டர். அப்போ உங்களுக்கு எந்த இடத்துல என்ன தோணும்னா, இங்கேருந்து திருப்பதிக்கு கொண்டு போய் தான் காசை போடணுமா அப்படிங்கிற மாதிரி தோணும். அவங்களோட ஃபேவரட் காட் திருப்பதி காட் அப்படிங்கிறனால அவங்க அங்கே கொண்டே கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த கோவிலுக்கு வேணாலும் போகலாம். நம்ம வந்து கடவுளுக்கு செலுத்துகிறோம், எந்த கடவுளாக இருந்தாலும் பரவாயில்லை, சரிங்களா? நீங்கள் மகாலட்சுமி அம்மன் கோவில் எந்த கோவில் இருக்கோ அந்த கோவிலில் கொண்டு போய் கூட நீங்கள் போடலாம். உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்து வச்சுட்டு எப்போ உங்களுக்கு போடணும்னு தோணுதோ அப்போ கொண்டு போய் செலுத்திட்டு வாங்க. இப்படி நம்ம செய்யும் போது என்னென்ன நன்மைகள் நடக்கும் தெரியுங்களா? உங்களுக்கு ஏதாவது பணம் யாராவது கொடுக்காம இருக்காங்கன்னா அந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துரும். சேலரி இன்க்ரிமெண்ட் ஆகும். பணம் காசு நிறையா சேர்ந்துட்டே இருக்கும். நிறைய அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் நம்புவீங்கல்ல, ஏதாவது எனக்கு லக் அடிக்கணும், எனக்கு லாட்ரி கிடைக்கணும், இப்படியெல்லாம் வந்து நீங்கள் நம்புறீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் கூட ஒரு மேஜிக் மாதிரி இதில் நடக்கும். கொடுத்த பணம்லாம் ரிட்டர்ன் வரும். இப்படி நிறைய விஷயங்கள் இதில் நன்மைகள் இருக்குங்க. அதனால் ஒரு ஒரு வியாழக்கிழமையும் தவறாமல் இந்த மெத்தடை செஞ்சுட்டு வாங்க. இது நீங்கள் செய்ய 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 உங்களுக்கே இந்த அந்த பவருங்கிறது உங்களுக்கு தெரியும். பணம் காசு நம்மக்கிட்ட சேரும். பத்து ரூபா காசு எடுத்து வைக்க முடியலன்னு ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா, இனி வந்து உங்ககிட்ட எடுத்து வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த சூழ்நிலை வந்து வரும். அதே போல் இப்போ நீங்கள் எடுத்து வச்சு சுவாமி கும்பிட்ட அந்த காசு உங்கள் காசு கிடையாது, அது அவரோட காசு. அவருக்கு கொண்டு போய் நீங்கள் கொடுத்தணும், கடவுளுக்கு கொண்டு போய் கொடுத்தணும். அது மட்டும் ஞாபகத்தில் வச்சுட்டு ஒரு டப்பாலையோ உண்டியல்லையோ தனியாக நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். கோயிலுக்கு போகும்போது செலுத்திடுங்க. செஞ்சு பாருங்கள், எப்படி என்ன மாதிரி ஒரு ரிசல்ட் இருக்குங்கிறதையும் கண்டிப்பாக சொல்லுங்கள். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் பயனுள்ள வகையில் இருக்குங்க நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.